அனைவருக்கும் வணக்கம். JRK Village Videos உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கத்தாழை செடி. இந்த கத்தாழை எப்படி சாப்பிடுவது அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது, என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, கவனமாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நாள் ஆக ஆக, ஆண்டுகள் போக போக வயசு கூட்டிக்கிட்டே போகும். இந்த வயசு கூட கூட பார்த்திங்கன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புல உள்ள செல்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகும். செல் பெருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செல் பெருக்கம் என்ன செஞ்சிடும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போகும். அப்போ உடம்புல உள்ள செல்கள் வந்து குறைய குறைய நமக்கு வந்து முதிர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகும். இதனால தான் வயசாகிறதுக்கு காரணமே இது, இந்த செல்கள் குறையிறதுனால. ஸோ இந்த செல்களை வந்து மீண்டும் மீண்டும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரே தன்மை எதுக்கு இருக்குது, இந்த கத்தாழைக்கு உண்டு. கண்டிப்பாக இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இளமை திரும்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயசு கூடலாம், ஆனால் இளமை வந்து திரும்பும். உடம்புல உள்ள செத்துப்போன செல்கள் வந்து மீண்டும் உயிர் வரச் செய்து செத்துப்போன செல்களை வந்து நிறைய அதிகமாக பெருக்கவும் செய்யும். சரிங்களா? இது ஒரு நன்மைகள். இரண்டாவது நன்மை, நீண்ட நாட்கள் ஆறாத புண்ணு இருந்தால் இந்த புண் இருக்கிற இடத்துல இந்த கத்தாழை எடுத்து தேய்ச்சி வச்சு, இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் இந்த கத்தாழை எடுத்து கெட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கழுவுனீங்கன்னா இந்த புண் நீண்ட நாள் ஆறாத புண் ஆறிடும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள், கண்டிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் அவங்களுக்கு புண்ணு ஏதாவது ஆறாமல் இருந்து நகத்துலையோ இதுலையோ சீல் வடிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த சோத்து கத்தாழை எடுத்து தினமும் காலையில் நல்லா காலை கழுவிட்டு, இல்லை புண்ணு இருக்கிற இடத்த கழுவிட்டு இந்த கத்தாழையை எடுத்து கெட்டிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த உங்களுடைய புண் வந்து குணமாகும், ஆறும், கண்டிப்பாக ஆறும். அடுத்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த சோற்று கத்தாழை. அனைத்து வியாதிகளுக்குமே மூல காரணமாக இருப்பது சூடு தான், உடம்பு சூடு. இந்த உடம்பு சூடு இருந்தாலே வந்து வியாதிகள் நிறையா வரும். இந்த உடம்பு சூட்டை குறைக்கக்கூடிய தன்மை இந்த கத்தாழைக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம் என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்னென்னலாம் நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன் நான். இந்த சோற்று கத்தாழையை சாப்பிடுவது வெறும் வயிற்றில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது சாப்பிட்டதுக்கப்புறம் சிக்கன், மட்டன் இதுக்கு வந்து அன்றைக்கி வந்து தவிர்க்கணும். கண்டிப்பாக வந்து சாப்பிட்ட அன்றைக்கி கண்டிப்பாக வந்து சிக்கன், மட்டன், நான்வெஜ்ஜு, கருவாடு, மீன் எதுவுமே சாப்பிடாதீங்க. ஏன்னா நீ இந்த சோத்து கத்தாழை எஃபெக்ட் பூரா அது தடுத்துரும். இந்த கத்தாழையோட எஃபெக்ட் வேலை செய்யாது. ரெண்டாவது அடுத்தது பார்த்திங்கன்னா கத்தாழையை சாப்பிட்ட அன்றைக்கி இளநீரோ எதுவுமே குடிக்காதீங்க. எல்லா ஆர்கன் எல்லாமே இதில் உள்ள சத்து பூரா குறைஞ்சி போயிடும். சரிங்களா? அடுத்ததாக மதியம் 2 மணிக்கு மேலே இந்த கத்தாழையை சாப்பிடாதீங்க. இரவு நேரத்துலையும் சாப்பிடாதீங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு பல தீய விளைவுகளை ஏற்படும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் கத்தாழையை பற்றி நிறைய அம்சங்கள் வச்சுருக்கோம். ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு நான் தந்துகிட்டே இருக்கேன். ஓகே, thank you. எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Like பண்ணுங்கள், பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள்.